வணக்கம் நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே வணக்கம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்றொரு பழமொழி உண்டு. அந்த தெய்வம் எது என்பதற்கு விதையாக எம்பெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றியவர்தான் தமிழர்களின் குறிஞ்சி நிலக்கடவுள் வேலவன், கந்தன், கார்த்திகேயன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். கந்த புராணமில்லாதது வேறெந்த புராணத்திலும் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் கந்தனை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படார். குன்று இருக்குமிடமெல்லாம் குமரன் இருக்குமிடம் என்பார்கள். அந்த முருகப்பெருமான் குழந்தை, வேலவன், வேடன், சந்நியாசி என ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு திருவிளையாடலை நிகழ்த்தி தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவில் முருகப்பெருமான் தன்னுடைய திருவிளையாடல்களை நிகழ்த்தி அற்புதம் செய்து அருள் புரிந்து கொண்டிருக்கும் நினைத்தாலும் போக முடியாத அதிசக்தி வாய்ந்த 10 முருகன் கோவில்களின் வரலாற்றை 3 பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். இதில் முதல் பகுதியில் முதல் 3 முக்கியமான முருகன் கோவில்களின் வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிந்த முருக பக்தர்கள் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும். எனவே அவர்களுக்கும் பகிருங்கள். நீங்களும் முருகப்பெருமானின் அருளை பெற வாங்க வீடியோவுக்குள் போகலாம். முருகனுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபடை வீடுகள் இருக்குன்னு நினைத்தால் உலகத்திலேயே மிக உயரமான முருகன் கோவிலை அயல் நாட்டில் கட்டியவர்களும் தமிழர்கள்தான். ஆம், பழனிக்கு அடுத்தபடியாக தைப்பூசம் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் இடம் மலேசியா பத்துமலை முருகன் கோவில். சுண்ணாம்பு குன்றுகளால் இயற்கையாக உருவான இந்த குகை கிட்டத்தட்ட 40 கோடி ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. அஞ்சா நெஞ்சம் கொண்ட நக்கீரர் சிவன் பாடிய பாடலிலேயே குற்றம் கண்டு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடியவர். ஆனால் அதே நக்கீரர் முருகப்பெருமானை நோக்கி மனமுருகி பாடிய திருமுருகாற்று படைக்கு பின்னால் ஒரு பெரிய திருவிளையாடல் இருக்கிறது. நக்கீரருக்கும் பத்துமலைக்கும் என்ன சம்பந்தம்? முன்னொரு காலத்தில் கர்க்கிமுகி என்ற பெண் பூதம் வாழ்ந்து வந்திருக்கிறது. யார் சிவபூஜையை சரியாக செய்யவில்லையோ அவர்களை கடத்திச் சென்று ஒரு பெரிய குகைக்குள் அடைத்து வைத்து விடுமாம். அப்படி 1999 பேரை அந்த குகையில் அடைத்து வைத்திருந்திருக்கிறது. அப்போது அந்த ஒரு நபரை தேடி வந்த கர்க்கிமுகி நக்கீரர் சிவபூஜை செய்து கொண்டிருந்த போது அவரது கவனத்தை சிதறடித்தது. சிவபூஜையில் கோட்டை விட்ட நக்கீரரையும் தூக்கிக் கொண்டு போய் அந்த குகையில் அடைத்து வைத்து விட்டது. குகைக்குள் இருந்தவர்கள் அனைவரும், மகாபாவி, நீதாம் எங்களுக்கு யமனாக வந்து சேர்ந்திருக்கிறாய் என்று நக்கீரரை திட்டினர். அப்போது நக்கீரர் அவர்களிடம், பயப்படாதீர்கள், என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கிறான், மனதார அவனை நினைத்தால் ஒரு கணத்தில் நம் துயரத்தை அவன் நீக்குவான் என்று நம்பிக்கை கொடுத்து திருமுருகாற்றுப்படையை பாட ஆரம்பித்தார். நக்கீரரின் பாடலில் மனமுருகிய முருகப்பெருமான் தனது வேல் கொண்டு அந்த குகையையும் கற்கிமுகையையும் பிளந்து நக்கீரரோடு சேர்த்து 1999 பேரையும் காப்பாற்றினார். இந்த உலகத்திலேயே ஆயிரக்கணக்கான பேரை அடைத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய குகை இந்த பத்துமலை மட்டும்தான். அதனால்தான் நக்கீரர் அடைப்பட்டிருந்தது இந்த குகைதான் என்று வரலாற்றிலும் சில புராண கதைகளிலும் சொல்லப்படுகிறது. இன்றும் மலையின் அடிவாரத்திலிருந்து 272 படிகள் ஏறிச் சென்றுதான் மலை உச்சியில் இருக்கும் முருகனை தரிசிக்க முடியும். 142 அடி உயரமுள்ள உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை இங்குதான் இருக்கிறது. சிவனுக்கு நந்தி வாகனம், பார்வதிக்கு சிங்கம், விநாயகருக்கு மூஞ்சூறு, முருகனுக்கு மயில் என நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முருகப்பெருமான் இந்த ஒரு கோவிலில் மட்டும் குதிரையை தன்னுடைய வாகனமாக கொண்டு காட்சி தருகிறார். அறுபடை வீடுகளில் கூட முருகப்பெருமானை சுயம்பு மூர்த்தியாக தரிசிக்க முடியாது. ஆனால் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய இந்த மருதமலையில் மட்டும்தான் முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இங்குள்ள தண்டாயுதபாணி சிலையை உருவாக்கியவர் பாம்பாட்டி சித்தர். இந்த மருதமலைக்கு முருகனை தேடியும் நோய் தீர்க்கும் மூலிகைகளை தேடியும் எண்ணற்ற சித்தர்கள் வந்து செல்கிறார்கள். ஆம், பாம்பாட்டி சித்தர் முருகனின் காட்சி கிடைக்க தவம் செய்து சித்தி அடைந்த மலையும் இந்த மருதமலைதான். ஒரு காலத்தில் பாம்புகளை பிடித்து பிழைத்து வந்த ஒரு சிறுவன் சட்டைமுனி சித்தரின் பேச்சால் ஞானம் பெற்று எனக்குள் இருக்கும் பாம்பை எழுப்பு என்ற உபதேசத்தால் சித்தராக மாறினார். இன்று வரை இரவு நேரத்தில் உருவமற்ற நிலையில் பாம்பின் வடிவத்தில் வந்து சுயம்புவாக உள்ள முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து தரிசித்து செல்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக தினமும் இரவு வைக்கப்படும் பாத்திரம் மறுநாள் காலையில் பால் குறைந்த நிலையில் காணப்படுகிறது. மருதமலையில் முருகன் குதிரை வாகனத்தில் காட்சி தருவது ஏன் தெரியுமா? ஒரு சமயம் இந்த கோவிலின் பொருட்களை திருடிச் சென்ற 3 திருடர்களை குதிரை வாகனமாக வந்து கல்லாக்கி பொருட்களை மீட்டதால் முருகன் இங்கு குதிரை வாகனத்தில் வீற்றிருக்கிறார். முருகன் கோவில்கள் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகள்தான். ஆனால் இந்த அறுபடை வீடுகளுக்கும் முன்னரே உருவான ஆதிப்படை வீடு என்று அழைக்கப்படும் ஒரு கோவில் நாகப்பட்டினத்தில் உள்ள எட்டுகுடி திருத்தலம். அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த எட்டுகுடி முருகன் சிலையிலிருந்து வெளியேறும் ரத்தம்தான். சூரபத்மன் என்னும் அரக்கனை வதம் செய்ய பிறந்த முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு இந்த எட்டுகுடி தலத்திலிருந்தே போருக்கு புறப்பட்டார். இந்த கோவிலுக்கு எப்படி உயிருள்ள முருகன் சிலை வந்தது? கதை ஒரு சோழ மன்னன் காலத்தில் தொடங்குகிறது. ஒரு சிற்பி முருகனின் அருளால் ஒரே கல்லில் அழகிய முருகன் பெருமானின் சிலையை வடிக்கிறார். அந்த சிலை மிகவும் அழகாக இருக்கவே வேறு யாரும் இதுபோல் சிலை வடித்துவிடக்கூடாது என்று சோழ மன்னன் முத்தரசன் சிற்பியின் கட்டை விரல்களை வெட்டிவிடுகிறான். இருப்பினும் சிற்பி மனம் தளராமல் கட்டை விரல்கள் இன்றி தன் கடுமையான முயற்சியால் ரத்தம் போன்ற நரம்புகள் ஓடும் மற்றொரு சிலையை உருவாக்குகிறார். இந்த சிலைதான் இன்று நாம் எட்டுக்குடியில் தரிசிக்கும் சுப்பிரமணிய சுவாமி திருவுருவம். இரண்டாவது சிலையை வடித்த பிறகு மன்னன் கண்களை குருடாக்க ஆணையிடுகிறான். கண்களை இழந்த பிறகும் தன் மகளின் உதவியுடன் மூன்றாவது சிலையை செதுக்குகிறார். இந்த சிலையின் கண் திறக்கும் தருணத்தில் சிற்பிக்கு மீண்டும் பார்வை கிடைத்தது. மூன்றாவது சிலை அமைந்திருக்கும் இடம்தான் இன்று எண்கண் திருத்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று திருத்தலங்களுக்கும் ஒரே நாளில் சென்று முருகனை தரிசிப்பதன் மூலம் அறுபடை வீடுகளுக்கும் சென்ற பெரும் சிறப்பை பெறலாம். இதில் எட்டுகுடி முருகன் சிலையில் இன்றும் ரத்தம் வெளியேறுவது ஒரு பெரிய அதிசயமாக இருக்கிறது.
நண்பர்களே, முருகப்பெருமானின் இந்த மூன்று திருவிளையாடல்கள் அவரது பக்தர்கள் மீதான அன்பையும் அருளையும் நமக்கு உணர்த்துகின்றன. இது போன்று மேலும் பல முருகன் கோவில்களின் அதிசயங்களையும் வரலாற்றையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு SN Bakthi times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.